மக்கள் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். கிழக்கு மண்டல கூட்டத்தில் மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு ஆலோசனை. கோவை மாநகராட்சியின் கிழக்கு மண்டல கூட்டம் சிங்காநல்லூரில் உள்ள கிழக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை காலை கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று மழைநீர் வடிகால், குடிநீர் விநியோகம், தெருவிளக்குகள், குப்பைகளை அகற்றுதல், பூங்காக்கள் பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். இதைத் தொடர்ந்து பேசிய கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் மாநகராட்சியின் கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதியில் இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் விநியோகம் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் கிழக்கு மண்டல உதவி ஆணையாளர் மாரிச்செல்வி, உதவி நகரமைப்பு அலுவலர் ஜெயலட்சுமி, உதவி செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள், கணக்குகள் குழு தலைவர் திருமதி தீபா தளபதி இளங்கோ, சிங்கை மு சிவா, சாந்தாமணி, பன்னீர்செல்வம், பாக்யா தனபால், கீதா சேரலாதன், கோவை பாபு, நவீன்குமார், சரஸ்வதி பெரியசாமி, பொன்னுச்சாமி, கோவிந்தராஜ், விஜயகுமார், சித்ரா கே மணியன், பூபதி, மோகன், தர்மராஜ், கிருஷ்ணமூர்த்தி, சுமித்ரா, அம்சவேணி மணிகண்டன், ஆதிமகேஸ்வரி, திராவிடமணி மற்றும் மாநகராட்சி பொறியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தனியாக இருக்கு. அதோடு அவங்க பில்லை வந்து யூஜிடி கனெக்ஷன்
ஆனா அது ஆஃப்டர்நூன்லயே க்ளோஸ் பண்ணிடுறாங்களா? ஒரு ஒரு மணி ஒன்றரை ரெண்டு மணிக்கு மேல அவங்க ஒர்க் பண்றாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா போய் ஒவ்வொரு வீட்லயும் காசு வாங்கி தான் தருவான். காசு வாங்குறப்போ எல்லாரும் காசு கொடுக்க
இல்லை மேம், அவங்க டேக்கன்
டுவெண்ட்டி ஃபோர்ல தான் ஆகஸ்ட்ல தான் அது முடியும். அதுவும் சந்தேகம் பேசுங்க.
டேக்கன் ஓவர் எடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு மேம். அவங்க தான்
ஆளாகி ஆறு நாள் கழிச்சு எனக்கு கான்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம்
எழில் சார் கூப்பிட்டு அவர் எடுப்பார். இப்ப நாங்க என்ன அடுத்த வீட்டுக்கு நாங்க யாரு? பதினோரு மணிக்கு மேல அவங்க போய் இல்ல, அவங்க எங்களை கூப்பிடுறாங்கன்னா பதினோரு மணிக்கு மேல போய் நம்ம எழில் சார் கூப்பிட முடியுமா?
என்ன கூப்பிட்டாலும் அவர் எடுப்பாரு.
கரெக்டு சார்.
ஆ?
நான் பேசணும், யார் போனையும் எடுக்கல. கடைசியாக ஒரு வழியா என் பர்சனல் போனை எடுத்தாரு, பேசினேன், பிரச்சனையை சொன்னேன். ஏன் இதை திருப்பி திருப்பி அனுப்புறீங்க, இவ்வளோ நாளாக ஏன் பெண்டிங் வச்சு?
Twenty four bar seven improvement ஆகும்போது அங்கே டேங்க்லேயே வால்வ் ஆப்ரேட் பண்ணுற சிஸ்டத்துக்கு தான் அதால் இது. இது நம்மளோடது பார்த்தீங்கன்னா.
நகரோடது நாங்கள் ரீலுக் பண்ணோம். உங்க வார்டோட
ரீலூக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க.
கிழக்கு மண்டலம் வந்து மறுவரையறை செய்யப்பட்டுள்ளது.